வணக்கம், வாழ்க வளமுடன். யோகா அப்படின்னா ஆசனங்களை தான் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. யோகா அப்படின்றது ஆசனங்கள் மட்டும் கிடையாது. யோகாசனன்றது யோகால ஒரு சின்ன பகுதி. யோகால நிறைய விஷயம் இருக்குது. யோகா அப்படின்றது நமது பாரம்பரிய கல்வி. நமது பாரம்பரிய கல்வியில் நிறைய இருக்குது. யோகா, சிலம்பம், வர்மக்கலை, களரிப்பயிட்டு, இன்னும் நமது சித்த மருத்துவம், மூலிகை மருத்துவம், இது எல்லாமே நமது பாரம்பரிய கல்வி. அப்போ இந்த கல்வியை நம்ம கற்றுக்கிறப்ப நம்ம யாருக்குமே டிபெண்ட்டாக இருக்க மாட்டோம். எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் அதிலிருந்து தப்பிச்சுக்கிறது எப்படின்றது இந்த கலைக்குள்ளேயே இருக்கும். அப்போ இந்த கலை அப்படின்றது பயிற்சியாக மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, கல்வியாக பார்க்கணும். இதனால தான் நம்ம traditionalfitnessuniverse இதில் தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்குறோம். இப்போ ஒரு முறை ட்ராவலிங் டைம், அப்போ ட்ராவல் பண்ணுறப்ப வெளியே உணவு எடுத்த உடனே என் கூட 4 பேர் இருந்தாங்க, என்னையும் சேர்த்து 5 பேர். 5 பேருக்குமே வயிறு வலியானது ஏற்பட்டுச்சு. ஏன்னா வெளியே சாப்பிட்ட உணவு சேரலை. சேரலை அப்படின்ற உடனே நான் உடனே வியாகரி கிரியா செஞ்சேன். வியாகரி கிரியா அப்படின்றது எதுவுமே கிடையாது. வியாகரி கிரியானா தண்ணீரில் உப்பு கலந்து குடிச்சிட்டு அப்படியே குனிஞ்சு வாமிட்டிங் எடுக்கிறது தான் வியாகரி கிரியா. குடிச்சாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் மறுபடியும் காலை எழுந்திரிச்சோடனே நல்ல பசி இருந்தது, எனக்கு ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க, நான் சொல்லியும் பார்த்தேன், அவங்களால செய்ய முடியல. வாமிட்டு எடுத்ததே கிடையாது. இந்த பயிற்சி அவங்க செஞ்சதே கிடையாது. நான் 4.5 வருஷம் வாரம் வாரம் இந்த பயிற்சியை நம்ம செஞ்சுட்ருக்குறோம். ஜேஎஸ்எஸ்ல நான் நேச்சுரோபதி படிக்கிறப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை இது மாதிரி கிரியா, சுத்தி கிரியா எல்லாமே பண்ணுவோம். அப்போ பழக்கமாயிடுச்சு. அப்போ ஈஸியாக நம்ம செஞ்சுட்டோம். அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துமே செய்ய முடியல. படித்து எதையுமே செய்ய முடியாது. படிக்கிறீங்க வியாகரி கிரியா எந்தெந்த பலன்கள் இருக்குது, செஞ்சாதான். ஒரு முறை செஞ்சுட்டா அதுக்கப்புறம் ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு சில இடத்துல நம்ம சாப்பிட்றப்ப கேஸு, வயிறு உப்புசம், கொஞ்சம் ஹெவினஸ் இருக்குது அப்படின்னா உடனே வஜ்ராசனத்தில் உட்காந்து வீரியமான அந்த பயிற்சியை நம்ம செஞ்சுருவோம். அந்த பயிற்சி இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோமா இல்லை அடுத்து பண்ண போகிறோமான்றது இப்போ எனக்கு தெளிவாக தெரியல. அந்த பயிற்சி கண்டிப்பாக வரும். அந்த பயிற்சி செஞ்ச உடனே உடனடியாக அது ரிலீவ் ஆகும். இப்போ மழையில் நனைஞ்சிருக்கிறோம், கபால்பாத்தி பண்ண உடனே அந்த தலைபாரமானது ரிலீவ் ஆயிரும். அதுக்கடுத்தது இன்னும் நம்ம சொல்ல போனால் நிறைய பலன்கள். இப்போ வயிறு சார்ந்த தொந்தரவு தொடர்ச்சியாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, அஜீரணமாக இருக்குது, இல்லை மலம் கழிக்கிறதுல சிரமம் இருக்குது. ஒரு முறை லகு சங்க பிரக்ஷால்னா பண்ணால் வாயிலிருந்து மலக்குடல் வரை புதிது போன்ற நல்லா சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் நம்ம எதை சாப்பிட்டாலுமே நல்லா ஜீரணமாகும், உடல் வந்து நல்ல தூய்மையோடு இருக்கும். அப்போ இந்த லகு சங்க பிரக்ஷாலனா முறை நம்ம முன்னாடியே நமது பழைய channel cure via nature care அந்த சேனலில் நம்ம கொடுத்துருக்குறோம். அதோடைய லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் போடுறோம். இல்லைனா அதோடைய ஐ கார்டு போடுற தகவல் இருந்தது, போட முடியுது அப்படின்னா அதை நாங்கள் போட்டுக்கிறோம். அந்த சேனலில் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட நிறைய விவரங்கள் இருக்குது, அப்போ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இது மாதிரி யோகாவில் முதல்ல யமம் நியமம், அதுக்கப்புறம் ஆசனம் வருது. ஆசனத்திலேயே நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னா இந்த விஷயங்கள்ல எவ்வளோ பலன்கள் இருக்கும். ஹத்த யோகா பார்த்தா அதில் சுத்தி கிரியா வரும், அதுக்கப்புறம் பிராணாயாமம். நான் செஞ்சோலையில் வகுப்பு எடுக்கிறப்ப ஒரு டெக்னிக் சொல்லி கொடுப்பேன். டெக்னிக் சொல்லி கொடுத்த உடனே ஒவ்வொருத்தர் 30 செகண்டு 40 செகண்டெல்லாம் மூச்சு நிப்பாட்டி வச்சவங்க அந்த டெக்னிக் மட்டும் நம்ம சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் 1 நிமிஷம் 2 நிமிஷம் வரைக்கும் மூச்சை நல்லா ஹோல்டு பண்ணி நிப்பாட்டி வைக்க முடியும். அப்போ அது மாதிரி டெக்னிக் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. தியான பயிற்சிகள், யோக நித்திரை பயிற்சி இருக்குது. யோக நித்திரை பயிற்சி ரொம்ப ஸ்பெஷலான பயிற்சி. நான் இப்போ பவன் முக்தாசன் தொடரிலிருந்து வரப்ப இந்த யோக நித்திரை பயிற்சி முறையாக எப்படி பண்ணுறது அதோடைய முழு விளக்கம் நான் கொடுக்குறேன். அப்போ இது போன்ற நிறைய விஷயங்கள் நமது பாரம்பரிய கல்வியில் இருக்குது. பாரம்பரிய கல்வினா யோகாவை மட்டும் நான் சொல்லேன், இன்னும் நிறைய விஷயங்கள் பாரம்பரிய கலைகள் எல்லாத்தையுமே நேரம் கிடைக்கிறப்ப கற்றுக்கோங்க. நேரம் கிடைக்கிறப்ப குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர் கிளாஸு இது மாதிரி தேவையில்லாததுன்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ உடல் இதுதான் முக்கியம். நம்ம பாரம்பரிய கல்விக்கு டைம் கொடுத்து இதை பழக வைங்க. என்ன அவங்களுக்கு பிடிச்சிருக்குதோ, எந்த கல்வி பிடிச்சிருக்குதோ அந்த கல்வி பழக வைங்க. கண்டிப்பாக லைஃப் லாங் ஹெல்ப் பண்ணும். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய இப்போ குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு கேன்சர் வருது. நீங்கள் ஓய்வு நேரத்தில் இருக்கிறப்ப அந்த கிராஃப் பாருங்கள், ஸ்டாட்டிஸ்டிக்ஸு பாருங்கள், முன்னாடி இருக்கிறதோட இப்போ எப்படி இருக்குன்றது. இப்போ குழந்தைகள் நிறைய கண்ணாடி போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பக்கவாதம் நிறைய வருது, இம்போர்ட்டன்சி நிறைய வருது, எப்பயும் இல்லாத அளவுக்கு கிட்னி ஃபெயிலியர் வருது, கேன்சர் வருது. அப்போ இது எல்லாத்தையுமே தடுக்கணும் அப்படின்னா ரொம்ப முக்கியம் நமது பாரம்பரிய கலைகள், யோகா, களரி, வர்மக்கலை, இதை எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கணும். இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.